சில பார்த்துருக்கீங்களா, பைபிளை பேண்ட் பாக்கெட்டுக்குள்ள வச்சு கொண்டு வருவாங்க. அதுக்குன்னே சின்ன பைபிளை. ஏன்னா வெளியே நான் பைபிளை தூக்கிட்டு போனா சர்ச்சுக்குள்ள வந்து எடுத்து பெரிய தீர்க்கதரிசி மாதிரி திறந்து சிலர் அதுக்குன்னு இவ்வளவு நீளமா பாக்கெட் வர எதுக்குன்னா பைபிள் போடுறதுக்கான். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரன் இங்கிருந்து ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் தூரத்திலிருந்து வர்றார். அவருக்கு பைக் இருக்கு, அப்படியும் பஸ்ஸில் வர்றார். ஒரு நாள் கேட்டா ஆண்டவர் பைக் கொடுத்துட்டார், அப்படியே பஸ்ஸில் வரீங்க. இல்லை, இந்த பைபிள் எடுத்துட்டு பஸ் ஸ்டாண்டில் நின்று அப்படி பஸ்ஸில் ஏறி போகிறத பத்து பேர் பார்க்கணும். சிலர் பார்த்து முகத்தை திருப்புறாங்க, சிலர் துப்புறாங்க. எனக்கு அது சந்தோஷமா இருக்குங்கிறார். ஆமென். அவர் என்ன பிள்ளையாக்க வெட்கப்பட்டிருந்தா இந்த பூமியிலே வந்திருக்க மாட்டார். பனிரெண்டு பேர்கள் மட்டும் சூழ்ந்திருக்கும் போது அவர் தாம் சிந்த போகிற இரத்தத்தின் அடையாளமாய் ரசத்தை கையில் எடுத்து, இது அநேகருக்காக அப்படின்னார். இவங்களுக்கு புரியல, நம்ம பன்னிரண்டு பேர் தானே இருக்கிறோம், இவர் ஏன் வேற யாரையோ உள்ள கொண்டு வர்றார்? அந்த இரத்தத்தினூடாய் அவர் நம்மளை பார்த்துட்டார். வெட்கப்படல. உறவை விட்டுறாதீங்க. நீ கிறிஸ்தவன், நீ கிறிஸ்தவள் என்பது வெளிப்படையாய் தெரியும்படியாய் உன்னுடைய நல்ல வாழ்க்கையை விட்டுறாத. ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்ல விரும்புகிறார், நீ எனக்கு பிரியமானவன். தேவனோடு உறவாடாமல் வாழ்வதை விட மோசே கிட்ட மோசே கேட்ட கேட்கிற உனக்கு என் கண்ணில் உனக்கு கிருபை கிடைச்சு அப்படின்னா உனக்கு இனி என்ன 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 வரம் வேண்டுமானாலும் கேள், நான் உனக்கு தருகிறேன். உடனே மோசே, ஆண்டவரே எனக்கு உங்க மகிமையை பார்க்கணும். மகிமையை பார்க்கணும்னு என்னன்னா எனக்கு உங்களை பார்க்கணும். உடனே ஆண்டவர் சொன்னா, என்னை பார்த்தா நீ செத்துருவ, பரவாயில்ல பார்த்துட்டே செத்து போயிட. இவன் தான் உறவை விரும்புகிறவன். என்னை பார்த்தா நீ செத்துருவ, அப்படியே இருங்க நான் கீழே இறங்கி போயிடுறேன். இல்ல பரவாயில்ல ஆண்டவரே. மோசே ரொம்ப ரிஸ்க், பரவாயில்ல, நீ அதிகாலையில் எழுந்து ரெடி, ஆயத்தமாகி ரெடி, மலை மேல ஏறி. மோசேக்கு வயசு நூத்தி இருபது. ஒருத்தன் உன் கூட வரக்கூடாது, அட்லீஸ்ட் யோசுவாவது ஒருவனும் உன் கூட வரக்கூடாது. ஓகே, ஒரு ஆடு மே ஆடு மாடு உன் மலை எல்லையில மேயக்கூடாது, அதுக்கு நான் என்ன ஆண்டவரை பண்ண முடியும்? ரெடி. எதையும் இழக்க எந்த கிரயத்தையும் கொடுக்க மோசே ரெடியான போது கர்த்தர் தம்மை அவனுக்கு வெளிப்படுத்த ரெடி ஆயிட்டார்.
இதான் உறவை கேட்கிறவன். நம்ம எல்லாம் மோசே மாதிரி தான் ஆரம்ப நிலை தான். நீர் என்னோடு பேசினதற்கு முன்பாகிலும் பேசினதற்கு பின்பாகிலும் நான் வாக்கில் வல்லவன் அல்ல. இதுதான் மோசே ஆரம்பத்துல கேட்டது. ஆனா பழக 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 என்ன வேணாலும் கேட்டிருக்கலாம் மோசேக்கு. இனியாவது என் திக்குவாயை மாத்தி கொடுங்க, அல்லது எனக்கு இன்னொரு ஐம்பது வருஷம் கூட தாங்க, நான் எவ்வளவு நாள் தான் இந்த தடியை பிடிச்சிட்டே நடப்பது, எனக்கு அப்படி பலம் தாங்க, காலேபுக்கு இருக்கிறது மாதிரி எனக்கு பலம் தான். எதையுமே கேட்கல. ஆண்டவரே உங்க மகிமையை பார்க்கணும், உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை. பிரியமானவர்களே, ஆண்டவரோடு பேசி எவ்வளவு நாள் ஆச்சு? பேசி எவ்வளவு நாள் ஆச்சு? லவோதிக்கேயா சபையை குறித்து என்ன சொல்றாரு தெரியுமா? அதுக்கு சுபாவத்தை வச்சு நான் வாந்தி பண்ணி போடுவேன்னு சொல்லிட்டு வாசலை தட்டிட்டு இருக்கிறார். இந்த அன்பை விட அவருக்கு பிடிக்காதது தான் நான் செஞ்சுட்டே இருக்கிறேன்னு தெரிஞ்சும் என் வாசலை தட்டிட்டு நீ திறந்துட்டேன்னா அவனை அடிப்பேன்னு சொல்லல, நீ திறந்துட்டேன்னா நான் உன் கூட வந்து சாப்பிடுவேன்பா அப்படிங்கிறார். எவ்வளவோ எவ்வளவோ உயர்ந்தது உம் அன்பு அளவே இல்லாதது, எவ்வளவோ எவ்வளவோ உயர்ந்தது. இந்த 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 உறவை விட்டுட்டு என்ன வாழ்க்கைங்க வாழ்ந்து எதை சாதிக்க போகிறோம்? இந்த காலேஜ் எல்லாம் முடியும் போது ஆட்டோகிராஃப் எழுதுவாங்க. எனக்கு எழுதி கொடுத்தாங்க, நானும் எழுதி கொடுத்தேன் பத்து பேருக்கு. நாம் இங்கே பிரிந்தாலும் அவங்களையும் காணும், டைரியும் காணும். இதெல்லாம் சும்மா, அதுவும் பார்த்து பார்த்து தான் எழுதுறது, அது வேற. முதல்ல அவங்க எனக்கு என்ன எழுதுறாங்க பார்ப்போம், அதை அப்படியே மாத்தி போட்டு தேவன் நமக்கு கிரயத்தை கொடு. அன்பு என்ன என்பதை வார்த்தையினால் அல்ல, வாழ்க்கையினால் ஒருவர் காட்டியிருக்கிறார். இந்த உறவை விட்டுட்டு எதுக்கு ஓடி? பன்னிரண்டு சீஷர்கள் ஒருவன் காட்டி கொடுக்க போனால் மற்ற பதினோரு சீஷர்களும் இயேசுவை பிடிக்க கை போட்டதும் ஓடிட்டாங்க. பேதுரு ஒரு பக்கம் ஓடுறாரு, யாக்கோபு ஒரு பக்கம் ஓடுறாரு, மற்றவர்களும் ஓடும் போது யோவானும் ஓடுறான். அப்புறம் யோசிக்கிறான், அவர் இல்லாம நான் ஓடி என்ன வாழ்ந்து? அடுத்த நாள் சிலுவையில் அறையும் போது பக்கத்துல வந்து நிக்கிறான். ஆமென். என்ன யோவானே அவர் உனக்கு செஞ்சார்? அவர் மார்பில் சாய்ந்திருக்க எனக்கு இடம் கொடுத்தார். சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர், பிராகாரத்துல கூட நிற்க தகுதி இல்லாத என்ன பக்கத்துல வரவழைத்து அவர் மார்பில் சாய்ந்திருக்க. என்ன ஸ்மெல் பண்ணல, இவங்கிட்ட ஸ்மெல் அடிக்குதா, இவன் ஸ்ப்ரே அடிச்சிருக்கிறானா, ஒண்ணுமே இல்லை, சாஞ்சிக்கப்பா.
என்னை இருக்கிற வண்ணமாகவே நேசிக்கவும் அங்கீகரிக்கவும் ஒருவருக்கு மட்டும்தான் முடியும். அவருக்கு தான் ஊழியம் செஞ்சிட்டு இருக்கிறேன். நான் ஒரு பாஸ்டருடைய மகன். சின்ன வயசுலேருந்து உறுதியான தீர்மானத்தில் இருந்தேன். என்ன செஞ்சாலும் எதை மட்டும் செய்யக்கூடாது, ஊழியம் மட்டும் செஞ்சிடவே கூடாது. ஆமென். ரொம்ப ஸ்ட்ராங்கா ரொம்ப உறுதியா இருந்தேன். அப்படி யாராவது இருக்கிறீங்கன்னா அட்வான்ஸ் விஷஸ். ஆமென். கடைசியில் எப்படி ஊழியத்துக்கு வந்தேன் தெரியுமா? வேற வழி இல்லாம அல்லது என்ன ஒரு பயம் காட்டி ஒன்றும் இல்லை. ஆண்டவரை எவ்வளவு உங்களை காயப்படுத்தியும் இப்படி நேசிக்க முடியுமா? இவன் உறவை விடாதவன். ஐந்தாவதாக உத்தரவாதம் எடுக்கிறவன். என்ன உத்தரவாதம் எடுக்கிறான்? ஆண்டவர் அவனுக்கு சில காரியங்களை வெளிப்படுத்துகிறார். வேதத்தை வாசிக்கும் போது வெளிப்படுத்துகிறார். அவன் எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் உள்ளதை வாசிக்கிறான். அப்பொழுது சில காரியங்களை தேசத்தை குறித்து, ஜனத்தை குறித்து, நடக்க போகிறவைகளை குறித்து கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். தரிசனத்திலே வெளிப்படுத்துகிறார், சொப்பனத்திலே வெளிப்படுத்துகிறார். இவைகளை அறிந்தவனாய் கவனித்தவனாய், இனி யாராவது செபிக்கட்டும் தேசத்துக்காக, ஜனங்களுடைய ரட்சிப்புக்காக யாராவது வேலை செய்யட்டும்னு சொல்லிட்டு, எனக்கு கர்த்தர் கொடுத்த வேலை, என் வேலை, என் வாழ்க்கை, என் சம்பாத்தியம், என் குடும்பம் அப்படி இராமல் அவன் உத்தரவாதம் எடுக்க ஆரம்பிக்கிறான். தானியேல் ஒன்பதாவது அதிகாரம் பத்தாவது அதிகாரம் அதற்கு சாட்சிகள். அவன் தேவ சமூகத்துல போய் நிற்கிறான். தனக்காக அல்ல, ஏன்னா அவன் ஆண்டவர் செட்டில் பண்ணிட்டார் லைஃப்ல. அவனுக்கு வேண்டியதெல்லாம் அவனுக்கு கிடைச்சிட்டு. ஆனா கண்களுக்கு முன்பதாக தன் ஜனம் அடிமைப்பட்டிருக்கிறது, தன் ஜனம் பாதிக்கப்படுகிறது, பாழான அருவருப்பு வைக்கப்பட்டிருக்கிறது, ஆலயம் சுட்டெரிக்கப்பட்டிருக்கிறது, அன்றாட பலி நடக்க வேண்டிய இடத்துல பலி இல்லை. சத்துருவின் கை எத்தனை காலம்தான் ஓங்கி இருக்கும். ஆண்டவரே, இது அமைதியா இருக்கிற காலம் அல்ல என்று சொல்லி கொல்லு மண்டபத்திலே நல்ல ஸ்தானத்தில் இருந்தவன் இறங்கி சாம்பல்ல வந்து உக்கார்ந்து இருக்கிறான். சாம்பல்ல வந்து உக்கார்ந்து இருக்கிறான். உக்காந்து தன்னுடைய பாவங்களை சத்துருக்களுக்கு கூட தானியேலிடத்திலே குற்றம் கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்படி இருந்தும் தேவனுக்கு முன்பாக தன்னை ஒரு நீதிமானாய் காண்பிக்காமல் தன்னை தாழ்த்தி ஆண்டவருடைய இரக்கத்துக்காக கெஞ்சினான். தேவ பிள்ளைகளே, உத்தரவாதம் எடுக்கிறவர்களை கர்த்தர் தேடிக்கொண்டிருக்கிறார். நோவாவின் நாட்களிலே ஜனங்கள் புசித்து குடித்து தங்கள் இஷ்டம் போல வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து ஓடிக்கொண்டிருந்த போது கர்த்தருடைய கண்களிலே நோவாவுக்கு கிருபை கிடைத்தது. அந்த ஒரு நோவா பேழை கட்டி முடிகிறது வரைக்கும் தேசம் காக்கப்பட்டது. உத்தரவாதம் எடுக்கிறவன் இந்த பூமியில இருக்கிறது வரைக்கும் உலகத்துக்கு கிரேஸ் பீரியட் கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும்.